வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். நேயர்கள் அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். அதாவது நம்ம என்ன செயலை தொடங்குறதுக்கு முன்னால் கிருஷ்ணனை நினச்சிட்டு நின சொல்லி பாருங்கள், தொடங்கி பாருங்கள், அந்த காரியம் சக்ஸஸ் தான். அதாவது எந்த செயலை தொடங்குறப்பையும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இதை வந்து உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ சொல்லிவிட்டு அந்த செயலை நம்ம தொடங்கினோன்னா நிச்சயம் அதுக்கு வெற்றி வெற்றி நிச்சயம்தான். அதாவது செல்வ வளம் பெருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஸ்லோகம் ஒன்று இருக்குது. அதாவது குசேலர் வந்து கிருஷ்ணரை பார்க்க போனப்ப சொன்னது குசேலர் துதி. சுதாமாக்கியோ கஷ்டான் தாரித்ரியா மோக்ஷிஷத்வயா தேகிமே விபுலம் சௌக்கியம் கஷ்டான் மோக்ஷய மோக்ஷய நமஸ்தே வாசுதேவாய ஹரையே பரமாத்மனே பிரணதக்லேச நாசாய கோவிந்தாய நமோ நமக அப்படின்னாராம். அது வந்து அதாவது கிருஷ்ணர் வந்து பார்த்த உடனேயே நம்ம நண்பர் வந்து இவ்வளவு செல்வ செழிப்பாக இருக்கார், இவர்கிட்ட போய் நம்மளோட வறுமையை சொல்கிறதா அப்படின்னு நினச்சிட்டு கிருஷ்ணரை பார்த்த உடனே, கிருஷ்ணா நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன், தேகிமே விபுலம் சௌக்கியம் அப்படின்னாரு. ஆனால் கிருஷ்ணருக்கு தெரியாதா இவரோட சௌக்கியத்தை பற்றி? ஆனால் அந்த மாதிரி சொன்னார். அதாவது நமக்கு வந்து என்ன வேணுங்கிறத வந்து நம்ம கேட்கணுங்கிறதே இல்லை, என்ன அவருக்கு தெரியும். அதனால் அவர் வந்து முற்றிலும் சரணடைஞ்சு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்கணுமோ அதை சரியான நேரத்தில் அவர் நிச்சயம் கொடுப்பார். என்ன அதனால் முழுக்க முழுக்க கிருஷ்ணரை சரணடைஞ்சு வழிபடுங்க. வாழ்த்துக்கள்.